அமைச்சர் அவர்கள்.
வருவாய்த்துறையின் சார்பாக பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்கள் கடனுதவிகள். கூட்டுறவுத்துறை சார்பாக பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் நூற்றி ஆறு கோடியே பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் கூட்டுறவு வங்கி கடனுதவிகள். பல்வேறு அரசு துறைகளின் சார்பாக இருபத்தி ஐயாயிரத்து
அதுல லெஃப்ட் ஊட்டி போடுங்க. லெஃப்ட் ஊட்டி போடுங்க. அந்த முன்னாடி கூட போய் போடுங்க. முன்னாடி கூட ஃப்ரீயா போய் போடுங்க.
வாங்க வாங்க உள்ள வாங்க. ஏன்னா எப்படி ஆளை பிடிக்கிறதுன்னு தெரியலையே. உள்ள எங்கேயா போய் உட்கார வைக்கிறது?
வா, அதுக்கு தான் அரேஞ்ச் பண்ணுவோம். அப்படியா?
என்னண்ணே டோக்கன் நம்மகிட்ட இருக்குண்ணே. டோக்கன் டோக்கன் எங்க மாமா?
இந்தா என் பாக்கெட்டில் இருக்கு.
யார் எடுத்து போக சொன்னாங்க?
சும்மா யூடியூப்.
இதை எங்க பிரிச்சு எங்க உட்கார வைக்கிறது?
ஏம்மா ரெண்டு பேர் அதுல இருக்கணும்னு சொன்னனா இல்லையா?
ஆ.
என ஆண்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் உரிமை தொகை என்பது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு வழிவகுக்க வேண்டும் என்பதே.
சமூகத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாலும் ஒரு பெண் இருப்பார் என்று கூறுவதுண்டு. உண்மையில் ஒவ்வொரு நாளும் தன் திறனுக்கேற்ற பணிபுரிந்து பொருள் ஈட்டும் ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாலும் அவரது தாய், சகோதரி, மனைவி, மகள் ஆகிய பெண்களின் பல மணி நேர உழைப்பு மறைந்திருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்காகவும் அவரவர் குழந்தைகளின் கல்வி, உடல் நலன் காக்கவும் இந்த சமூகத்திற்காகவும் வீட்டிலும் வெளியிலும் ஒரு நாளைக்கு பல மணி நேரம் பெண்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கணக்கில் கொள்ளப்படாத பெண்களின் உழைப்பை முறையாக அங்கீகரித்திடவே
மகளிர் சுய உதவி குழுக்கள் கொடுக்கக்கூடிய அந்த அழகு பரிசினை பெற்றுக்கொண்டு அன்பினை ஏற்றுக்கொண்டு இதோ உங்கள் மக்கள் மத்தியில் இதோ வரவிருக்கிறார் நமது மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள்.
எடுத்து அனுப்பு மச்சான் எனக்கு. நான் கரெக்டா போடுவேன்.
வருவாய்த்துறையின் சார்பாக பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்கள், ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக ஐநூத்தி பன்னிரண்டு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் நூற்றி ஒன்று கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கடனுதவிகள், கூட்டுறவுத்துறை சார்பாக பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் நூற்றி ஆறு கோடியே பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் கூட்டுறவு வங்கி கடனுதவிகள், பல்வேறு அரசு துறைகளின் சார்பாக இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு சுமார் முன்னூறு கோடி மதிப்பிலான அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காக
இந்த வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நாள் என்னவென்றால் வருவாய்த்துறையின் சார்பாக கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று ஏழை எளியவர்களுக்கு வீட்டு மனை பட்டா இந்த வேளையில் வழங்கப்படுகிறது. அதை தொடர்ந்து நமது ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக ஐநூற்றி பன்னிரண்டு
மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை கொடுக்க வேண்டியதை கொண்டுட்டு வாங்க. உங்களோட பயனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய நலத்திட்டத்தை எடுத்துட்டு வாங்க சீக்கிரமா.
ரைட் சைடு பார்த்துக்கிட்டே வாங்களேன்.
மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை கொடுக்க வேண்டியதை கொண்டுட்டு வாங்க. உங்களோட பயனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய நலத்திட்டத்தை எடுத்துட்டு வாங்க சீக்கிரமா.
ரைட் சைடு பார்த்துக்கிட்டே வாங்களேன்.
எழுநூத்தி எழுபத்தி ஏழு மகளிருக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலு கோடி இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கடன் உதவிகள் வழங்கும் இந்த விழாவானது தொடங்கி வைக்க வருகை தந்து கொண்டிருக்கிறார் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள்.
வருவாய்த்துறையின் சார்பாக பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்கள், ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக ஐநூத்தி பன்னிரண்டு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் நூற்றி ஒன்று கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கடனுதவிகள், கூட்டுறவுத்துறை சார்பாக பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாய் நூற்றி ஆறு கோடியே பதினாறு லட்சம் மதிப்பீட்டில் கூட்டுறவு வங்கி கடனுதவிகள். பல்வேறு அரசு துறைகளின் சார்பாக இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு.
மாத்தி உட்கார வச்சிட வேண்டாம். மேடையோட இடது கை.